Hi all, welcome to our channel RockyManju. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் தான். இன்றைக்கி ராக்கியோட பர்த்டே. ஸோ எங்கேயாச்சும் போகலான்னு பிளான் பண்ணோம். பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்குலாம் இல்லாத சாக்கா வச்சு எங்கேயாச்சும் வெளியே போகலான்னு நானும் என் பையனும் கேட்டதால் இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம். பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ளே போன உடனே இந்த பிளேஸ் தான் வரும். ஃபஸ்ட்டு யார் வந்தாலும் முதல்ல இந்த பிளேஸ்க்கு தான் போவாங்க. இது நிறைய மூவிஸில் இந்த பிளேஸை பார்த்துருப்பீங்க. இல்லை யார் மகாபலிபுரம் போனாலும் ஃபஸ்ட்டு இங்கே தான் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுப்பாங்க. நாங்களும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து சும்மா அந்த சிற்பங்களெல்லாம் நல்லா வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து என்ட்ரி டிக்கெட் வந்து 50 50, எங்களுக்கு மட்டும் 100 ருபீஸு 50 50 போட்டு. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கெல்லாம் டிக்கெட் கிடையாது. அதனால் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த ஒத்தப்பாறை இருக்கும்ல, அந்த ப்ளேஸ்க்கு தான் போகணும். என்ட்ரி டிக்கெட் போட்டுட்டு இங்கே போயிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி அப்புறம் அந்த ஒத்தப்பாறையிலேருந்து அப்படியே ரைட் ஹேண்ட் சைட் போனோம். சரி ஏதாச்சும் இருக்கும்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம். அங்கே ஒன்றும் இல்லை, ஒரு சிவலிங்கம் மட்டும் இருந்தார். அவரை மட்டும் பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து ரிட்டன் திரும்பிட்டோம். திரும்பிட்டு இந்த கோபுரம் இந்த சைடு வந்தோம். இங்கேயும் கொஞ்சம் சுற்றி பார்த்தோம். சுற்றி பார்த்துட்டு இங்கேயும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் இந்த இடத்த விட்டு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு பசங்களுக்கெல்லாம் நடந்து நடந்து ரொம்ப டயர்டாகிடுச்சு. அங்கே ஃபுட்டு அலோடு இல்லைன்னு தான் சொன்னாங்க. ஆனால் எடுத்துகிட்டு போய் ரொம்ப கொட்டாமல் சாப்பிடுங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் நாங்கள் வீட்டிலேருந்தே சாதம்லாம் கிளறி எடுத்துகிட்டு வந்துட்டோம். லெமன் ரைஸ், புளி சாதம், தக்காளி சாதம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதனால் ஒரு நிழலான இடத்துல போயிட்டு எல்லோரும் கும்பலாக உட்காந்து சாப்பிட்டோம். சைடிஷ் சிப்ஸு அப்புறம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து நல்லா இருந்துச்சு கும்பலாக சாப்பிட்றது. நெக்ஸ்ட்டு எங்கே போனோன்னு பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸ் இருக்குது. லைட் ஹவுஸ் போயிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லைட் ஹவுஸ் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த மேலே ஏறினோம். கால் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிச்சு. சரி பசங்க கொஞ்சம் அதுவும் நாங்கள் சிற்பம்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாம் பார்ப்பாங்களே என்னது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்க வந்து போனோன்னே பீச்சு பீச்சுன்னு கேட்குறாங்க. பீச்சுக்கு தான் வந்தாங்க இவங்க. வந்து சிற்பக்கலையெல்லாம் பாருங்கள், எப்படி வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள்லாம் பார்க்கல இவங்க. பீச்சு போகலாம் பீச்சு போகலான்னு இதே தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி சொல்லிவிட்டு சரி லைட் ஹவுஸ் மட்டும் லாஸ்ட்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் பீச் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கூட்டிகிட்டு போயிருந்தோம். வேறு ஃபுட்டு அலோடு இல்லை அலோடு இல்லைன்னு சொல்கிறாங்க. நான் உள்ளே பார்த்தா எல்லாமே விற்றுட்ருக்காங்க. மாங்காய், அப்புறம் நெல்லிக்காய், வெள்ளரிக்காய் எல்லாமே விற்றுட்ருந்தாங்க. கொஞ்சம் மட்டும் பசங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் பார்த்தா லைட் ஹவுஸ் போகலான்னு பார்த்தா லைட் ஹவுஸ் வந்து பூட்டியிருந்தாங்க, அல்ல க்ளோஸில் இருந்தது. சரி, அதுக்காக தான் அங்கேருந்து அவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போனோம் பசங்களை. சரி மேலே ஏறி பார்ப்பாங்க, அந்த வியூ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் வந்து லைட் ஹவுஸ் வந்து க்ளோஸில் தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு அங்கே போய் நம்ம குட்டீஸ் கூட வந்து ஹஸ்கி டான்ஸ்லாம் வேறு ஆடினோம். அவங்க வந்து வாங்க இங்கே ஹஸ்கி டான்ஸ் ஆடலாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து ஹஸ்கி டான்ஸ்லாம் வந்து ஆடி போட்டுட்ருந்தோம். நெக்ஸ்ட் வந்து பசங்க பீச் பீச்சுன்னு சொன்னாங்க. அதனால் வந்து நடந்து வந்து பீச்சுக்கு வந்தாச்சு ஃபைனலாக. அப்புறம் அங்கே இருக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு வந்தாங்க. அந்தமாரி அங்கே ரைடு எல்லாமே ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ரேட் அதிகமாக தான் இருந்துச்சு. ராட்டினமே வந்து 60 ரூபா 70 ரூபா அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. சரி, இத்தனை பசங்க கூப்பிட்டு வந்திருக்குமே, ஒன்று ஒன்று இவ்வளோ ரேட் சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கடுப்பாயிடுச்சு. சரி சொல்லிவிட்டு பீச்சில் நல்லா ஆட்டம் போட்டாங்க. ஃபஸ்ட்டு நான் மட்டும் போகல, குழந்த இருக்குன்னு சொல்லிட்டு அவளையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவளும் ஆசையாக போய் தண்ணியில் விளாண்டா. சரி அவளை துடைக்கிறதுக்கு நம்ம இருக்கணுமே, நம்மளும் நனைஞ்சிட்டு அப்புறம் குழந்தைக்கு குளிரும் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் உட்காந்துட்டேன். இவங்க மட்டும் நல்லா தண்ணியில் போய் நல்லா ஆட்டம் போட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து என் ஹஸ்பண்ட்க்கு வந்து குழந்தைங்க பேரை டேட்டூ போடணும் ரொம்ப நாள் ஆசை. சரி சொல்லிட்டு இன்றைக்கி அந்த ஆசையை நிறைவேற்றிக்கிட்டாரு. போய் சும்மா கேட்கணுன்னு கேட்டார். உடனே சரி நான் போட்டுடுறேன்னு சொல்லிட்டு பசங்க பேரை வந்து டேட்டூ போட்டுட்டார். ஃபைனல் அவுட்புட் இதுதான். எங்களுக்கு சிவன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அந்த சூளம் இருக்கிற மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி போட்டாச்சு. அவ்வளோதாங்க. பசங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நாங்களும் அவங்க என்ஜாய் பண்ணதால் நாங்களும் என்ஜாய் பண்ணோம். நல்லா இருந்துச்சு. நல்ல ஒரு விசிட்டிங் பிளேஸ் தான். அவ்வளோதான். Thanks for வாட்சிங். எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் வந்து மோஸ்ட்டாக வந்து காமெடி வீடியோஸ் தான் எங்கள் சேனலில் அப்லோட் பண்ணுவோம். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் உள்ளே போய் பாருங்கள். Thank you.